ஹலோ வேர்ல்டு, அனைவருக்கும் வணக்கம். மாரி செல்வராஜின் அடுத்த படைப்பான வாழை அந்த திரைப்படத்தோட விமர்சனத்தை தான் பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். மாரி செல்வராஜ் இயக்கத்தில் உருவாகி இருக்கும் வாழை படத்தின் திரை விமர்சனத்தை பார்க்க போகிறோம். மாரி செல்வராஜ் அவர்கள் tamil சினிமாவில் தவிர்க்க முடியாத இயக்குனராக வந்து உருவெடுத்திருக்கிறார். இவருடைய படங்கள் காலத்தால் அழியாத படைப்பாக ரசிகர்களை வெகுவாக கவர்ந்திருக்குன்னு சொல்லலாம். இந்த வரிசையில் அவருடைய நான்காவது படைப்பான அந்த படம் வந்து வாழை திரைப்படம் இடம்பெற்றிருக்குதுன்னு சொல்லலாம். வாங்க அதை பற்றி பார்க்கலாம். வாழை திரைப்படத்தில் மாரி செல்வராஜ் தனது வாழ்வில் நடந்த சில வலிகள் நிறைந்த சம்பவங்களை மையமாக வச்சு தான் இந்த படத்தை இயக்கியிருக்கிறார். வாழை திரைப்படம் அதாவது ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதி இன்று வெளியாகி இருக்கிறது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பதில் நடக்கும் கதையை இந்த படம் உருவாக்கப்பட்டிருக்குது. கொஞ்சம் ஃப்ளாஷ்பேக்கில் ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, அதாவது இருபத்து வருஷத்துக்கு முன்னாடி, இருபத்தி மூணு வருஷம்க்கு முன்னாடி நடந்த இன்சிடென்ட் மாதிரி உங்களுக்கு காமிக்கிறாங்க. கதையின் நாயனாக வரும் சிறுவன் தனது அம்மா மற்றும் அக்கா ஆகியோருடன் புளியங்குளத்தில் வாழ்ந்து வர படிப்பில் முதல் மதிப்பெண் எடுத்து குடும்பத்திற்கு பெருமை சேர்க்கிறான். அதே சமயம் பள்ளி விடுமுறை காலத்தில் குடும்ப கஷ்டத்தின் காரணமாக வாழைத்தார் சுமக்கும் தொழிலுக்கு செல்கிறான். இதன் பின் என்ன நடக்கிறது என்பதுதான் படத்தோட மீதி கதை. அதாவது சிறு வயதில் தான் அனுபவித்த கஷ்டங்களை திரைக்கதையாக எழுதி அதை சினிமாவாக மாற்றி ஒரு அழகிய படைப்பாக தந்திருக்கிறார் மாரி செல்வராஜன் சொல்றாங்க. படத்தில் ஆசிரியையாக நடித்திருக்கும் நிகிலா விமல் கதாபாத்திரம் பார்வையாளர்கள் மத்தியில் அவர்களுடைய பள்ளி பருவத்தை நினைத்து காட்டுகிறது அப்படின்னு சொல்றாங்க. திரைக்கதையும் அதில் இருக்கும் ஒவ்வொரு காட்சிகளும் உருவான விதம் அற்புதம். அதிலும் கிளைமேக்ஸ் காட்சி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தணும்னு சொல்லலாம். படத்தில் நடித்திருக்கும் நடிகர் நடிகைகள் அனைவரையும் தனது நேர்த்தியான நடிப்பை வெளிப்படுத்திருக்காங்கன்னே சொல்லலாம். இசை, ஒளிப்பதிவு, எடிட்டிங் என அனைத்துமே எந்த இடத்திலும் சலிப்படை வைக்காமல் ஒவ்வொரு காட்சியிலும் உயிர் கொடுத்திருக்கிறார். திரைக்கதை படத்திற்கு ஒரு ஹீரோவாக இருந்தாலும் சந்தோஷ் நாராயணன் இசை வந்து பார்த்திங்கன்னா மற்றொரு ஹீரோவாக படத்தை தாங்கி பிடித்திருக்குதுன்னு சொல்கிறாங்க. எனவே இந்த படம் அனைவரும் பார்க்க வேண்டிய படம். அது மட்டும் இல்லாமல் ஆல்மோஸ்ட் காலையிலேருந்து ஒரு ஆறு ஏழு மேகசின்ஸ் ரெஃபர் பண்ணிட்டேன். ரொம்ப அற்புதமாக வந்து அதை நரேட் பண்ணி அந்த திரை விமர்சனம் எல்லாமே வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து ரியல் இன்சிடென்ட் சொல்லியிருக்கிறாங்க. சில பேர் வந்து எமோஷ்னலாக இருக்குன்றாங்க. ஈகிள் வை க ஈகிள் ஐ, அதாவது பேர்ட் ஐ பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து அந்த வாழை மரம் எப்படி இருக்கணும் ஃபஸ்ட்டு இன்ட்ரோவாகட்டும், அதே கிளைமேக்ஸில் அதே சீன் தான் காட்டுறாங்களாம். பேக்ரவுண்ட் மியூசிக் வெறித்தனமாக இருக்குது அப்படின்றாங்க. இதில் வர அந்த ரெண்டு பசங்களுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட நடிகர்கள் மாதிரி நடிச்சிருக்கிறதா சொல்கிறாங்க. ப்ளஸ் அதில் வந்து இன்ட்ரெஸ்டிங் கேரக்டர்ஸ்லாம் வச்சுருக்காங்க. பழைய காலத்தில் நடக்கிற மாதிரி இளையராஜா மியூசிக் ப்ளஸ் ஒரு ஒரு பையன் வந்து ரஜினி ரசிகராகவும் இன்னொரு பையன் வந்து கமல் ரசிகராகவும் அவங்களுக்குள்ள நிறைய வேரியேஷன்ஸ் ஆஃப் காமெடிஸ் அதெல்லாம் இருக்கிறதா வந்து நரேட் பண்ணி இந்த படத்தை சூப்பராக கொண்டு போயிருக்காங்களாம். பட் என்னதான் இது வந்து ஒரு ஜாலி என்டர்டெயின்மெண்ட், ஒரு ஒரு ஹிஸ் அது பழைய காலத்தில் நடக்கிற படமாக இருந்தாலும் அந்த படத்தை பார்த்துட்டு வரும்போது ஒரு ஒரு கனத்த இதயத்தோடு தான் வரும்னு சொல்கிறாங்க. அதுக்கு அந்த பையனோட அம்மாவாக நடிச்சிருக்க கேரக்டர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே பாராட்டிருக்காங்க. ஸோ இதில் இருக்க ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டும் ஒவ்வொரு கேரக்டருமே வந்து ஒரு எமோஷ்னலாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த படத்தை பார்த்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் எல்லா மேகசின்லையும் படிச்சிட்டேன். எல்லாருமே அவுட் ஆஃப் ஃபைவ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா four point five to five rating கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு இந்த படம் வந்து ரொம்பவே அழகாக நேர்த்தியாக எடுத்திருக்கிறதா சொல்கிறாங்க. மறக்காமல் இந்த படத்தை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கேரக்டர், உங்களுக்கு பிடிச்ச எந்த சீன், அதாவது அந்த பையனோட நடிப்பா, இல்லை அந்த டீச்சரோட நடிப்பா, இல்லை பையனோட அம்மாவுடைய நடிப்பா, இல்லை கதையா, அதில் வர மியூசிக்கா இப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.